இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் யோவான் பதினைந்தாம் அதிகாரம் பதினான்காம் திருவசனம். நான் கட்டளையிடுவதையெல்லாம் நீங்கள் செய்தால் நீங்கள் என் நண்பர்களாயிருப்பீர்கள். உங்களை நோக்கித்தான் இயேசு கூறுகிறார், நண்பர்கள் என்று. You are my friend. அவர் நமக்கு நண்பராய் இருக்க ஆசைப்படுகிறார். நாம் சிறு வயதில் இருக்கும்போது நம்முடைய தந்தையின் கைப்பிடித்து நடந்திருப்போம். கொஞ்சம் வளர்ந்த பிறகு நம் நண்பரின் கைப்பிடித்து பல கதைகளை பேசி சிரித்து நடந்திருப்போம். நாம் ஒருவரிடம் நட்புடன் நண்பராக மாறிவிட்டால் அவர்களிடம் எதையும் மறைக்காமல் பகிர்ந்து கொள்வோம். அதே போன்று இறை இயேசு நம்மிடம் சொல்லுகிறார், நீங்கள் என் நண்பர்களாயிருக்கின்றீர்கள். என் மனதில் உள்ளதையெல்லாம் உங்களிடத்தில் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன் என்று. ஆனால் நீங்கள் நான் உங்களுக்கு கட்டளை இடுவதையெல்லாம் செய்ய வேண்டும். அப்போது நான் உங்களிடம் நட்போடு இருப்பேன். நட்போடு இருக்க முடியும். கடினமான கட்டளைகளை ஆண்டவர் நமக்கு தந்து செய்ய சொல்ல மாட்டார். திருவிவிலியத்தில் நாம் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றார். தினமும் திருவசனத்தை வாசித்து ஜெபித்து அந்த வசனங்களின்படி நாம் வாழ்ந்தால் ஆண்டவர் இயேசு நமக்கு நண்பராயிருப்பார். இயேசுவோடு வாழலாம், சந்தோஷமாயிருக்கலாம். இயேசு நமக்கு நண்பராயிருந்து அழகாய் கைப்பிடித்து வழி நடத்துவார். நம் எல்லோருக்கும் ஒரு உண்மையான பாசமுள்ள நண்பராக இயேசு கிறிஸ்துவே இருக்கும்போது நாம் ஏன் கலங்க வேண்டும்? அவருடைய கைகளை பற்றிக்கொண்டு பயணிக்க தொடங்குவோம். ஜெபிக்கலாமா? இயேசுவே, உம்முடைய கட்டளைகளின்படி நாங்கள் வாழ வழிகாட்டும். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு நண்பராயிருக்கின்ற கிருபைக்காக நன்றி. எங்கள் மேல் நீர் காட்டுகின்ற அன்பிற்காக ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய நினைவுகளை எங்களோடு பகிர்ந்து கொள்ளும். கரம் பிடித்து நேர்வழியில் நடத்தும் இயேசுவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.